பிஎஸ்ல பேக் டு பேக் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருக்குது, எல்லாமே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லட்சுமி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Percentage. உண்மையே சொன்னால் தங்கமயில் மேலே என்னங்க எடிட்டருக்கு கோவம் அப்படின்ட்டு இருக்கு. ஏன்னா இன்றைக்கி காட்சிகள் பார்க்கும்போது அந்த ஸ்கூலோட அதிகாரி இருக்கார் இல்லையா, அவங்க வந்து ரொம்ப கேஷுவலாக தான் பார்த்துட்டு போகிறாரு. ஆனால் ப்ரமோவில் என்னமோ தங்கமயிலால் ஒன்றுமே சமாளிக்க முடியாத மாதிரி ஒரு ப்ரமோ காமிச்சாங்க. ஏமாத்திட்டீங்களே குமார் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் எனக்கும் தோணுச்சு. நான் கூட பிள்ளை இப்போவே மாட்டிக்க மாட்டேங்கன்ட்டு இருந்தேன். எனக்கு தெரிஞ்சு என்னது பண்ண நடக்கும், அவங்க டிகிரியே இல்லைனாலும் நல்லா ஹேண்டில் பண்ணுறாங்களே அந்த ஒரு விஷயம் இருக்குல்லங்க. நான் சரண்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்லாம் வேண்டாம். இப்படியும் சில ஸ்கூலில் நான் இனிஷியல் டேஸ்லாம் பார்த்துருக்கேன். அவங்களுக்கு அந்த அளவுக்கு இல்லை படித்தது அப்படிங்கிறது இல்லைனாலும் ரொம்ப அழகாக இந்த மாதிரி குட்டீஸை வந்து கவனிச்சுக்கிட்டா கூட அப்போ அந்த காலத்துலலாம் அலோவ் பண்ணியிருக்காங்க கரெக்டாக. இப்போல்லாம் பயங்கர ஸ்ட்ரிக்ட்டு, பட் அந்த காலத்தில் இதெல்லாம் கொஞ்சம் ஓகே. சரி, இது ஒரு பிரச்சனை, மயிலுக்கு என்னாகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. பட் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், எஸ் செந்தில் மீனா இவங்களுக்கு தான். செந்தில் வந்து இங்கே அப்பாவுக்கு தெரியாமல் பணம் எடுத்துகிட்டு போகிறாருல, அது ஒரு முக்கியமான விஷயம். இது எங்கே போய் முடியும் அப்படிங்கிறது இருக்குது. மீனா வந்து குமார் அவங்க அப்பா அவங்க ரெண்டு பேத்துக்கு எதிராக அந்த ஆக்கிரமிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் பண்ணுறாங்க இல்லையா, இது ரெண்டுமே அடுத்து இவங்களுக்கான கதைக்களம். அதாவது கதிர்ராஜுக்கு எப்படி ட்ராக் கொஞ்ச நாள் போச்சோ அதே மாதிரி இந்த தடவை இவங்களுக்கு போகும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தான் தங்கமயிலுக்கு வரும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு சுற்றி சுற்றி ட்ராக் வரும் அப்படிங்கிறது ஒரு சின்ன கெஸ்ஸாக இருக்குது. அதுக்கு இடையில இங்கே நம்ம சித்தப்பாவுக்கு பழனி சித்தப்பாவுக்கு வந்து மேரேஜ் ட்ராக்கும் வர மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்லாம் பார்த்துருந்தோம். அது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்புறம் வேற நம்ம அரசிப்பில் வேற தாலியை கட்டி ஒரு அப்டேட் கொடுத்தாங்க, எங்கெங்க எங்களையவே ஏமாத்துறீங்களா, அல்வா கொடுத்துட்டீங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலும் அந்த ட்ராக் ஒரு பொறுமையாக வரும் அப்படிங்கிறது தான். அதுவும் ஒரு ஹை வோல்டேஜான ட்ராக்கு. ஸோ மோஸ்ட் இம்பார்ட்டண்டான விஷயம் செந்தில் அண்ட் மீனா இவங்களுக்கான சவாலான விஷயம். கண்டிப்பாக மீனாவுக்கு சேலஞ்சிங்கான விஷயம் இருக்கும் ஒரு அரசு அதிகாரியாக. அப்புறம் குமார் அவங்க அப்பா சும்மா விட மாட்டார், அது ஒரு முக்கியமான ட்ராக்காக இருக்கும். எனிவேஸ் தங்கமயில காமிச்சு காமிச்சு ப்ரமோவில் ஏமாத்துறீங்க, பட் இதெல்லாம் சரண்யாக்கான பவராக நான் நினைக்கிறேன். எனிவேஸ் உங்களுடைய கருத்துக்கா ஸ்டேடியம். ஆ சரி சரி கேட்குது கேட்குது. எங்கங்க கதிர்ராஜ் ட்ராக்கவே காணோம் அப்படின்ட்டு நம்ம ஆடியன்ஸ் கேட்குறாங்க. அதையும் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். ஸ்டேடியம்.